எல்ஐசிங்கிற நிறுவனம் எப்போ உருவாச்சு, எப்படி உருவாச்சுங்கிற கதையை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு India வை வெள்ளைக்காரங்க ஆண்ட போதே இன்சூரன்ஸ் எல்லாம் India வுக்கு வந்துருச்சு. ஆனால் இந்தியர்களுக்காக வரல. ஏன்னா இந்தியர்கள் சீக்கிரம் செத்து போயிடுவாங்களாம். அதனால் வெள்ளைக்காரங்களுக்கு தான் சொல்லி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல வந்த கம்பெனி பேர் ஓரியண்டல் இன்சூரன்ஸ். அப்புறமா திலகர், லாலா லஜபதி ராய் போன்ற தலைவர்கள் இந்தியர்களுக்கும் இன்சூரன்ஸ் வேணும், அதுவும் சுதேசி நிறுவனமாக வேணும்னு பேச ஆரம்பிக்கும் போது எதுக்கு இந்த சந்தையும் விடுவானேன்னு யோசித்த பல இந்திய தனியார் நிறுவனங்கள் இந்த இன்சூரன்ஸ் துறைக்குள்ளே இறங்குனாங்க. எல்ஐசின்னு ஒன்று உருவாரத்துக்கு முன்னாடி இரநூத்தி நாற்பத்தஞ்சு தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்க India வில் இருந்துச்சு. அவங்கெல்லாம் டாடா, பிர்லா, டால்மியா மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்க வச்சிருந்தது. இன்சூரன்ஸ் போடுங்கன்னு பணத்தை எல்லாம் வசூல் பண்ணி அவங்களோட பிற நிறுவனங்களில் தூக்கி போடுறது, ஒரு பத்து ஆண்டுகள் இப்படியே ஓட்டுறது, அப்புறமா கம்பெனி நஷ்டம்னு இழுத்து மூடுறது, மக்களோட பணத்துக்கு நாமத்தை போடுறதுன்னு தான் இவங்க நடவடிக்கைகள் இருந்துச்சு. அந்த நேரம் தான் நம்ம India வுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சு. அப்போ நம்ம சோவியத் ரஷ்ய பொருளாதார முறையை பின்பற்றலாமா இல்லை அமெரிக்க பொருளாதார முறையை பின்பற்றலாமான்னு காரசாரமான விவாதங்கள் எங்கே பார்த்தாலும் நடந்துச்சு. அப்போ தான் நம்ம நாட்டோட முதல் பிரதமர் நேரு ஐயா ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதாவது நாம் மிக்சடு எக்கனாமியில் பயணிப்போம்னு. அன்னைக்கு நம்ம நாட்டு முதலாளிங்களுக்கு அது பிடிக்காட்டியும் வேற வழி இல்லாமல் ஒத்துக்கிட்டாங்க. அதனால் நாட்டோட நீண்டகால வளர்ச்சிக்கு பயன்படுற மாதிரி பொதுத்துறைகளை உருவாக்கணும்னு யோசிக்கும் போது தான் அவங்க கண்ணில் தென்பட்டது இந்த இன்சூரன்ஸ் துறை. இது ஒரு பக்கம் இருக்க, ஏற்கனவே எக்குத்தப்பா மக்களை ஏமாற்றி பல மோசடிகளில் சிக்கி செதஞ்சு போன தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்களோட ஊழியர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு யூனியன் ஒன்றை ஃபார்ம் பண்ணி ஒரு மாநாடு ஒன்றையும் நடத்தி இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிகள் எல்லாம் அரசுடைமையாக்க வேணும்னு தீர்மானத்தை போட்டு அரசுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அதனால் ஏற்பட்ட நெருக்கடியில் அப்போ இருந்த இந்திய பிரதமர் நேரு, இந்திய நிதியமைச்சர் தேஷ்முக் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, இன்சூரன்ஸ் துறையை அரசுடைமையாக்குறது அப்படின்னு.